கண்மணி அன்போட லவ் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அந்த வீடியோக்கு லைக் போட்டுருங்க. இன்னைக்கு எல்லா உண்மையும் கண்மணி கிட்ட சொல்லியே ஆகணும். எந்த ஒளிவு மறைவும் நமக்குள்ள இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அன்பு பேசின வீடியோவை அங்கே வச்சுட்டு போகிறாங்க பாத்ரூமுக்கு ஃப்ரெஷ்அப் ஆகிறதுக்கு. அந்த நேரத்தில் வெண்ணிலா அன்பு கண்மணி ரூமுக்குள்ள வர்றாங்க. ஒன்று என்ன லேப்டாப்பில் ஏதோ வீடியோ மாதிரி இருக்குது, அன்பு பேசின மாதிரி இருக்குது, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா அதை போட்டு பார்க்குறாங்க. ஒன்றும் அதில் அன்பு பேசுனதெல்லாம் கேட்டு ஷாக் ஆகிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் அன்பு நம்ம பேசுனதெல்லாம் கண்மணி கேட்குற மாதிரி இருக்கே, கண்மணி என்ன முடிவெடுக்க போகிறாளோ அப்படின்னு சொல்லிட்டு பாத்ரூம்லேருந்து வெளியில் வர்றாங்க. இங்கே பார்த்தா வெண்ணிலா அதை கேட்டிருக்கதை பார்த்துட்டு அன்பு ஷாக் ஆகிட்டு இருக்காங்க. நீ எப்படி எங்கள் ரூமில் வந்து நின்றுட்டு இருக்க, வெளியில் போ அப்படின்னு சொல்லிட்டு அன்பு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே வெண்ணிலா இருந்துக்கிட்டு, என்ன அன்பு இதெல்லாம், உண்மையிலே நீங்கள் என்ன தானே விரும்புனீங்க, அப்படி இருக்கும்போது நீங்கள் எதுக்கு உங்களையும் ஏமாத்திக்கிறீங்க, இதெல்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா கேட்குறாங்க. உடனே அன்பு இருந்துட்டு, நான் உண்மையும் உன்னை விரும்பலை, நான் கண்மணியை தான் விரும்புறேன், கண்மணி தான் என் மனசு ஃபுல்லாக இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு அன்பு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்லை இல்லை உங்க மனசு ஃபுல்லாக நான் தான் இருக்கேன், நான் மட்டும் தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா சொல்கிறதெல்லாம் கண்மணி கேட்டுடுறாங்க. கண்மணி கேட்டுட்டு இவன் என்ன சொல்கிறா, இவ சொல்கிறதெல்லாம் உண்மைதானா அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி அழுதுகிட்டேவும் வேகமாக ரூம்குள்ளே வர்றாங்க. வரதை பார்த்துட்டு அன்பு வெண்ணிலா ஷாக் ஆகி நின்றுட்டு இருக்காங்க. உடனே கண்மணி என்னடி சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலாவை கேட்குறாங்க. என்ன சொன்னேன், நீங்கள் ரெண்டு பேரும் பேசுகிறத நான் எல்லாத்தையும் கேட்டுட்டேன் அப்படின்னு சொன்னதும் அன்பு இருந்துட்டு, இவ சொன்னதெல்லாம் பொய் கண்மணி, உண்மையே நான் உன்னை தான் விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி கிட்ட அன்பு சொல்கிறாங்க. ஆனால் கண்மணி அவள் எப்படி பொய் சொல்லுவா, அவள் பொய் சொல்ல மாட்டான், நீங்கள் வெண்ணிலாவை விரும்பி இருக்கீங்க, அப்படி இருக்க போய் தானே உண்மையை சொல்கிறா, உண்மையை சொல்லுங்க அன்பு அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி கேட்குறாங்க. உடனே அன்பு இருந்துட்டு, அவளை நான் கல்யாணத்துக்கு முன்னாடி விரும்பினது உண்மைதான், அவகிட்ட பேசுகிறதா நினச்சி தான் உன்கிட்டயே நான் ஃபோனில் பேசினேன், ஆனால் அதுக்கு பிறகு அவள் என் காதலை ஏற்றுக்கவே இல்லை, அதனால் நான் ரொம்ப மன உளைச்சலில் இருந்தேன். அந்த நேரத்தில் தான் எங்கள் அம்மா உன்னை கல்யாணம் பண்ணி வச்சாங்க கண்மணி. ஆனால் அதுக்கு பிறகு என் மனசு ஃபுல்லாக நீ தான் வந்துட்ட கண்மணி, நான் உன்னை மட்டும் தான் விரும்புகிறேன், அவளை நான் விரும்பவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அன்பு சொல்கிறாங்க. கண்மணி வந்துட்டு, இதை என்கிட்ட நீங்கள் முன்னாடியே சொல்லியிருக்கணும், ஏன் என்கிட்ட இருந்து இதை மறைச்சிங்க, அவள் நினச்சி தானே என் கூட பழகிருக்கீங்க, இங்கே அப்படி இருக்கும்போது என் கூட எப்படி நீங்கள் வாழணும்னு நினச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி கேட்குறாங்க. உடனே அன்பு இருந்துட்டு, கண்மணி நான் இது பெரிய விஷயமா எனக்கு தெரியல கண்மணி, அதனால தான் உங்ககிட்ட சொல்லாம மறைச்சிட்டேன் கண்மணி அப்படின்னு சொல்லிட்டு அன்பு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இனிமேல் உங்க கூட என்னால் சேர்ந்து வாழ முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி ரொம்ப அழுதுகிட்டே இருக்காங்க. வெண்ணிலா இருந்துக்கிட்டு, இங்கே பாடி, இதனால தான் உங்ககிட்ட நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன், இவர் உன்னை ஏமாத்துறாருன்னு சொல்லிட்டு அப்படின்னு வெண்ணிலாவும் சொல்லிட்டு இருக்காங்க. அவள் சொல்கிறத நம்பாத கண்மணி, என் மனசு ஃபுல்லாக நீ தான் இருக்க கண்மணி, உண்மையை சொல்கிறேன் கண்மணி அப்படின்னு அன்பு அழுதுகிட்டே இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் இனிமேலும் நான் எதுக்கு உயிரோட இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக கண்மணி அந்த இடத்த விட்டு கிளம்பி போகிறாங்க. இங்கே அன்பு கண்மணி எதுவும் தப்பான முடிவு எடுத்துறாத கண்மணின்னு அழுதுகிட்டே போகிறாங்க. வெண்ணிலா முறைச்சிக்கிட்டு. இந்த வீடியோ எப்படி நல்லா இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்க கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.